ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு முழுக்க இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சூப்பரான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, லேப்டாப் வந்து கொடுக்க போகிறாங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு, என்னென்னு பார்க்கலாம். இந்த free laptop ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம்கே பீரியடில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது நல்லா தான் போச்சு. ஆனால் என்னென்னு தெரியல, டிஎம்கே பீரியடில் இந்த ஃப்ரீ லேப்டாப் இஷ்யூ பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தான் மீண்டும் அதுக்கான பணிகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது விஷயமா பார்த்தீங்கன்னா, அந்த லேப்டாப் வந்து எந்தெந்த ஸ்பெசிஃபிகேஷனில் வாங்கினா கரெக்டாக இருக்கும், அதனுடைய செயல்திறன் என்ன, ஸோ அதனுடைய பேட்ரி கெப்பாசிட்டி, அதோட ஸ்டோரேஜு, ப்ராசஸரு, ஸோ இது விஷயமா வந்து இப்போ ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. எது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு பல நிபுணர்கள் குழு வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நிபுணர்கள் குழுவில் ஐடி துறை அமைச்சரான பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் இருக்கார். அப்புறம் வந்து தங்கம் தென்னரசும் இருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்காது. இந்த நிபுணர்கள் குழுவில் அண்ணா யூனிவர்சிட்டி சேர்ந்தவங்க, என்ஐசி, ஐஐடி, எல்காட் நிறுவனம், ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் இருக்காங்க. இந்த குழு வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு கட்டங்கள் வந்து ஆலோசனை பண்ணி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. செயல்திறன், சேமிப்பு, மென்பொருள், பேட்ரி, அப்புறம் வன்பொருள் தரநிலைகள், இது மாதிரி நிறைய விஷயம் வந்து ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இறுதி பண்ணியிருக்காங்க, எது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கலான்ட்டு. நம்ம தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணபடி அடுத்த ரெண்டே ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ முக்கியமாக இது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ இதற்காக டெண்டர் மதிப்பீடு குழுவும் ஏல ஆவணங்கள் தயாரித்திருக்காங்க. ஏலங்கள்லாம் ஃபைனல் ஆன அப்புறமேட்டுக்கு கொள்முதல் வந்து தொடங்குவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் சரியான நேரத்தில் கணினிகள் வந்து வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கான மடிக்கணினி வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணால் பல காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ விஷயமாக, அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் விஷயமாக நிறைய பாடத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இதை படிக்கணும்னா லேப்டாப் அவசியம். ஸோ அதனால் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லேப்டாப் இஷ்யூ பண்ண போகிறாங்க. ரெண்டாவது விஷயம், தமிழக மாணவர்களாம் உலக தரத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம் வந்து அமலில் இருக்குது. இது போன்ற திட்டங்களால் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட லேப்டாப் அவசியம். மூணாவது விஷயம், தேசிய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் பல நிகழ்ச்சிகளுக்கு தமிழக அரசு பள்ளி மாணவர்கள்லாம் கொண்டு செல்கிறார்களாம். அவர்கள்லாம் பின்தாங்காமல் இருக்க லேப்டாப் அவசியம் சொல்கிறாங்க. நாலாவது விஷயம் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வசதியாக தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையான வசதி இருக்கணும்ட்டு வாய்ப்புகள் தேவைன்ட்டு இந்த லேப்டாப் அவசியம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிமுக காலத்திலே திட்டம் வந்து நின்று போனாலும் திமுக தரலன்ட்டு ஒரு குறை இருந்துச்சு. இதை சரி செய்யறதுக்காக தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் கொண்டு வந்தால் பல லட்சம் மாணவர்கள் பயனடைவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. மீண்டும் கொண்டு வந்தால் பல லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவாங்கன்ட்டு லேப்டாப் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் பல தமிழ்நாடு மாணவர்களாம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஆனால் அவர்களுக்கு லேப்டாப் இல்லாத காரணத்தினால ரொம்பவே சிரமப்படுறாங்க.
இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு லேப்டாப் பெரிய உதவியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லேப்டாப் சரியான நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்க்கறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம் வந்து தொடங்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.